sattakedayam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது உங்கள் அன்பு வழக்கறிஞர் பி முத்துக்குமார், மதுரை உயர்நீதிமன்றம். அனைவருக்கும் வணக்கம் அன்பு நேயர்களே. நாம் இன்று பார்க்கக்கூடிய சட்ட தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு வழக்கு தொடுத்தாச்சு அப்படின்னா விசாரணை நீதிமன்றத்தில் நம்ம போய் அப்பியர் ஆகலாம். விசாரணை கூண்டில் ஏந்தி சாட்சியோ இல்லை சான்றாவணையும் விசாரிக்கும் போதோ இல்லை வழக்கு நடக்கும் போதோ நம்ம போய் என்ன பண்ணலான்னா கோர்ட்டில் போய் பார்க்கலாம். அதே மாதிரி தான் நம்ம அந்த கோர்ட்டில் ஜெயிச்சாலோ தோத்தாலோ மறுபடியும் மேல்முறையீடு அப்பீல் நீங்கள் போகும்போது நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் போய் வந்து நேரில் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. இதே ஹைகோர்ட்டில் போய் நீங்கள் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஹைகோர்ட்டில் எங்கள் வழக்கு நடக்குது, நாங்கள் போய் வந்து வழக்கறிஞர் மட்டும் தான் பார்க்குறோம், எங்களுக்கு வந்து ஸ்டேஜ் என்னென்னு தெரில, வழக்கு வருது ஆனால் நாங்கள் போகல, வ ஹைகோர்ட்னால எங்களால் கேஸுக்கு நாங்கள் நேரடியாக போய் பார்க்க முடியாதா அப்படின்னு ஒரு கேள்வி உங்கள் மனசில் இருந்துச்சுன்னா, கண்டிப்பாக நீங்கள் வழக்கு நடக்கும்போது வழக்காடிகளான நீங்கள் கண்டிப்பாக ஹைகோர்ட்டுக்குள்ளே போகலாம். ஒரு கேஸு இப்போ நாளைக்கு வருது அப்படின்னா இன்றைக்கி சாயங்காலமே ஒரு நைட்டு இரவு ஒரு ஏழு மணிக்கு என்ன ஆகுன்னா ஏழு எட்டு எட்டு எட்டரை போல் வந்து மறுநாள் காஸ்ட் லிஸ்ட் வந்து ப்ரிப்பேர் ஆகிடும். ப்ரிப்பேர் ப்ரிப்பேர் ஆகி உங்களோட வழக்கு வந்து நாளைக்கு மதுரை உயர்நீதிமன்றத்திலையோ சென்னை உயர்நீதிமன்றத்திலையோ வழக்கு விசாரணைக்கு வருது. ஒரு ஃபைனல் ஹியரிங் ஃபைனல் ஹியரிங் நடக்கிறப்ப நமது வழக்கறிஞர் எப்படி வாதாடுகிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். சப்போஸ் வழக்கறிஞருக்கு ஏதாச்சும் ஒரு டவுட்டு உங்கள்கிட்ட கேட்கணுன்ற ஒரு டவுட் இருக்குது அப்படின்ற பட்சத்தில், சப்போஸ் வழக்கு நம்ம இருக்குது, இந்த முக்கியமான விஷயம் நம்ம நேராக சொன்னால் தான் வந்து வழக்கறிஞர்கள் கொஞ்சம் புரியும்படி நம்ம சொல்ல முடியும், ஃபோனில் என்னால் சரியாக பேச முடியாது, நேரடியாக பார்த்தா நான் அவருக்கு விளக்கமாக எடுத்து சொல்லுவேன், அவரும் வாதாடுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்ற முறையில் நீதிமன்றத்துக்கு உதவும் ரீதியாகவும் உங்களோட வழக்குக்கு நீங்களே உதவும் ரீதியாகவும் உங்களுடைய வழக்கறிஞருக்கு நீங்கள் உதவும் ரீதியாகவும் சப்போஸ் காண்டாக்ட் எதுவும் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வழக்கு நடக்கின்ற தேதியில் நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் உயர்நீதிமன்றத்தில் கேட்டுக்கு முன்னாடியே என்ட்ரி பாஸ் வழங்கும் இடம் அப்படின்னு சொல்லி இருக்கும். அந்த காஸ்ட் லிஸ்ட்டில் உங்களோட கேஸ் நம்பரு, இப்போ அப்பீல ஒரு வழக்கு விசாரணை விசாரணை நீதிமன்றம்லாம் இருக்குது, அதுக்கு வந்து ஓஎஸ்ன்னு சொல்லுவோம், ஒரிஜினல் சூட்டு. அதுக்கப்புறம் அப்பீல் மேல்முறையீடு ஏஎஸ்ன்னு சொல்லுவோம், அப்பலட் சூட் அப்படின்றோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் அப்பீல் அப்படின்னு சொல்லுவோம், இரண்டாவது மேல்முறையீடு. அது சப்போஸ் உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. இப்போ மதுரை நீதிமன்றம்னா எஸ்ஏ ப்ராக்கெட்டில் எம்டின்னு போட்டிருப்பாங்க. அந்த எம்டின்ற அர்த்தம் வந்து மதுரை. இதே வெறும் எஸ்ஏன்னு போட்டு நம்பர் போட்டிருந்தா அது சென்னை சென்னை உயர்நீதிமன்றத்தை குறிக்கும். எஸ்ஏ எம்டினா மதுரை கேஸை குறிக்கும். அப்போ அதுக்கு ஒரு வழக்கு எண்ணு கொடுத்துருப்பாங்க. அந்த வழக்கு எண்ணுன்னு கீழே இன்னார் கேஸ் போட்டிருக்காங்க, இன்னார் வந்து எதிர்வாதி அப்படின்னு சொல்லி இருக்கும். அப்போ அந்த கேஸ் டீட்டெயிலாம் இருக்கிறப்ப அந்த காஸ்ட் லிஸ்ட்டில் வந்துடும். உங்கள் வழக்கறிஞரை முதல் நாளே நீங்கள் அணுகுனீங்கன்னா, இந்த மாதிரி வழக்கு விசாரணையும் போது நான் வரணும், வந்து பார்க்கணும் என்னோடய கேஸு, இல்லை நீங்கள் வர வேணாம் அப்படின்னு உங்களை வழக்கறிஞர் சொல்லலாம். சப்போஸ் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலை, இல்லை வழக்கறிஞர்கள்ட்ட நீங்கள் ஒன்று ரெண்டு காரணங்களோ ஒரு ரீசனோ வழக்கு உதவக்கூடிய ஒரு டாக்குமெண்ட்ஸோ இதை பற்றி நீங்கள் எடுத்து சொல்லணும், அதனால் நீங்கள் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வழக்கறிஞர்கிட்ட முன்னாடியே நீங்கள் அவருக்கு அறிவிப்பு கொடுத்துட்டு நாளைக்கு வர்றேன் அப்படிங்கிற அறிவிப்பு கொடுத்தீங்கன்னா அவரும் உங்களை வர சொல்லுவார். வர சொல்லி அவர் ஜூனியரோ சப்போஸ் அந்த வழக்கறிஞர் கூட வந்து என்ட்ரி பாஸ் எடுக்கிற இடத்துல சப்போஸ் நீங்கள் படிக்க படிச்சிருக்கக்கூடிய ஒரு எல்லாமே நீங்கள் இல்லை இப்போல்லாம் கணினிமயமாகச்சு, மொபைலில் வந்து நிறைய விஷயங்கள்லாம் வந்து நவீன முறையில் வந்துருச்சு. அதனால் உங்களுக்கு எதுவுமே தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. தெரியாதவங்க சப்போஸ் இருந்தீங்கன்னா அந்த இப்போ உயர் மதுரை உயர்நீதிமன்றம் எடுத்திங்கன்னா அந்த கேட்டுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் தூரம் தள்ளி என்ட்ரி பாஸ் நுழைவுச்சீட்டு வழங்கும் இடம்னு சொல்லி போட்டிருக்கோம். அப்போ இன்றைக்கி என் கேஸ் வந்திருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த கேஸ் நம்பர் சொன்னீங்கன்னா தட்டி பார்ப்பாங்க, கம்ப்யூட்டரில் தட்டி பார்ப்பாங்க. தட்டி பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன ஆகும்னு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் பேர் டீட்டெயில்ஸ்லாம் வந்துடும். உடனே என்ன பண்ணுவாங்கன்னா உங்கள் நுழைவுச்சீட்டு, அதாவது ஆதார் கார்டு ஏதாவது அங்கே கொடுத்தீங்கன்னா ஆதார் கார்டு மஸ்ட்டு, அது கொடுத்துட்டிங்கன்னா அதோட என்க்ளோஸ் பண்ணி அவங்க என்ன பண்ணுவாங்க நுழைவுச்சீட்டு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அப்போ நீங்கள் உள்ளே போகும்போது நுழைவுச்சீட்டு உங்களோட ஆதார் கார்டு கொண்டு போய் காமிச்சிங்கன்னா செக்யூரிட்டி இருப்பாங்க, மிலிட்ரி தான் இருப்பாங்க. அவங்கள கொடுத்தீங்கன்னா உள்ளே என்ட்ரி பண்ணலாம். அதுக்கப்புறம் செக்கப் இருக்கும். அதுக்கப்புறம் கோர்ட்டு ஹால் எந்த ஹாலோ, இப்போ the three floor இருக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வந்து செக்ஷன் வைஸாக இருக்கும். செகண்ட் ஃப்ளோரில் வந்து அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரில் கோர்ட்டு வளாகங்கள் இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா செக்ஷன், அதாவது ஒவ்வொரு நம்ம ஃபைலிங் செக்ஷன் சொல்லுவோம். நம்ம ப்ராப்பர் ஆர்டர் காப்பி அடிக்கிறது, ஆர்டர் காப்பி எடுக்கிறது, கேஸ் ஃபைல் பண்ணுறது, இந்த மாதிரி செக்ஷன் இருக்கும் முதல் ஃப்ளோரில். அதை விட்டுட்டு செகண்ட் ஃப்ளோரில் கோர்ட்டு வளாகங்கள் இருக்குது. மூணாவது ஃப்ளோர்லேயும் கோர்ட்டு வளாகங்கள் இருக்குது. இப்போ எந்த கோர்ட் நம்ம எந்த கோர்ட் ஹாலில் உங்கள் வழக்கறிஞர் உங்கள் வழக்கு நடக்குதோ வர சொல்லியிருக்காரோ அந்த வளாகத்துக்கு நீங்கள் போய் வந்து அந்த என்ட்ரி பாஸை கட்டிட்டு போய் பின்னாடி நீதிமன்றத்திற்கு நீதியரசர்கள் வந்து முன்னாடி உட்காந்துருப்பாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர்களுக்கு நாற்காலிகள்லாம் போடப்பட்டிருக்கும். அரசியல் வழக்கறிஞர்களும் உட்காந்துருப்பாங்க, அங்கிட்ட வந்து ப்ரைவேட் வழக்கறிஞர்களும் உட்காந்துருப்பாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு நம்ம நீங்கள் படத்துலலாம் பார்த்துருப்பீங்க, இந்த வழக்கறிஞரை உட்காந்துருக்கிறதுக்கு பின்னாடி ஒரு ஒரு கூண்டு மாதிரி மரத்தில் போட்டிருப்பாங்க. அந்த ஒரு ரோ மாதிரி இருக்கும்ல, அந்த ரோவுக்கு பின்னாடி வந்து உட்காந்துருப்பாங்க. அதே மாதிரி தான் மதுரை ஹைகோர்ட்லேயும் இருக்கும், சென்னை உயர்நீதிமன்றத்துலையும் இருக்கும். அப்போ நீங்கள் பின்னாடி உட்காந்து உங்கள் வழக்கு நடைபெற இடத்துல போய் நீங்கள் பார்க்கலாம். அதாவது விசாரணை நீதிமன்றத்தில் இருக்கிற மாதிரி கொஞ்சம் காரசாரமான விவாதங்கள்லாம் உங்கள் உங்களுக்கு இருக்காது. ஏன்னா அந்த விசாரணை என்பது வந்து விசாரணை நீதிமன்றத்தில் மட்டும்தான் இருக்குமே ஒழிஞ்சு, நீங்கள் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணுறப்ப என்ன நடக்குன்னா அந்த விசாரணை நீதிமன்றத்தில் என்ன தவறு நடந்திருக்கு, எதை மிஸ் பண்ணிட்டாங்க, அந்த மிஸ் பண்ணதை மட்டும்தான் மதுரை உயர்நீதிமன்றத்தில், சென்னை உயர்நீதிமன்றத்தில் அதை பற்றி பேச போகிறாங்க. அப்படின்ற பட்சத்தில் உங்களோட வழக்கறிஞர் உங்களுக்கு கேஸ் நடக்குது அப்படின்னா நீங்கள் போய் கண்டிப்பான முறையில் வாட்ச் பண்ணலாம். உங்களுக்கு வழக் வழக்கறிஞருக்கு உங்கள் வழக்கறிஞருக்கு தேவையான அந்த ஒரு உதவிகரமான ஒரு டாக்குமெண்ட்ஸையோ இல்லை ஒரு தகவலையோ அந்த டயத்தில் போய் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் வழக்குக்கு ஜெயிக்கிறதுக்கு, ஒரு வெற்றி பெறுறதுக்கு ஒரு வழிவகை இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பான முறையில் போய் உயர்நீதிமன்றத்தில் கேஸ் நடக்கும்போது பார்க்கலாம். இது ஒரு பொதுமக்களுக்கான ஒரு செய்தி தான். நீங்கள் கண்டிப்பான முறையில் உயர்நீதிமன்றம் அது பெரிய கோர்ட்டு, அதனால் நம்ம யாரும் போக முடியாது. பொதுமக்களுக்கு ஒரு அப்பாற்பட்ட ஒரு உயர்நீதிமன்றம் ஒரு சக்தி அப்படின்லாம் நீங்கள் எதுவும் நினைக்க வேணாம். அப்படி யாருக்கிட்டாலும் அது கிடையாது. எளிய மக்களுக்காக இருக்கிறதும் உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றம் தான். தாராளமாக நீங்கள் என்ன பண்ணலாம், உள்ளே போய் வழக்காடிகள் போய் கண்டிப்பாக பார்க்கலாம். அதனால் இதை தெரிஞ்சுக்கோங்க. சப்போஸ் உங்கள் வழக்கு தெரிஞ்சு உங்கள் வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கப்ப நீங்கள் போகணும், உங்கள் வழக்கறிஞருக்கு ஏதோ உதவும் உதவும் நோக்கத்தில் சப்போஸ் ஒரு ஃபீஸ் கொடுக்க போகிறீங்க, உங்கள் வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது, சேம்பரில் இருக்கிற பதிலாக கேஸ் நடக்குன்னா நீங்கள் உள்ளே போனால் தப்பு கிடையாது. எந்த ஒரு தகவல் பரிமாற்றங்கள் இருந்தாலுமே நீங்கள் என்ன பண்ணலாம்னா கண்டிப்பான முறையில் உங்கள் வழக்கறிஞருக்கு நீங்கள் வெளியில், அதாவது கோர்ட்டு கோர்ட்டு கேஸ் நடக்கிறப்ப நீங்கள் அங்கே ஒரு பக்கத்தில் போய் நிற்க முடியாது. அவர் வெளியில் வந்தப்போ கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். சார் அடுத்து இன்னும் ஒரு பத்து கேஸுக்கு அப்புறம் பதினோராவது கேஸ் உங்கள் கேஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கிடையில் ஏதாச்சும் டிஸ்கஸ் பண்ணுறதுனா அவர் கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். சார் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது, கொஞ்சம் இதை கொஞ்சம் சொல்லுங்கள், அதை கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்றத எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி கண்டிப்பான முறையில் உங்கள் வழக்கறிஞர் வச்சுருப்பார், உங்கள்கிட்ட டிஸ்கஸ் தான் பண்ணியிருப்பார். சப்போஸ் எதுவும் டாக்குமெண்ட்டை பற்றி சொல்லலை, நீங்கள் சொல்ல மறந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் அவரை அவருக்கு ஞாபகப்படுத்தி சொல்லலாம். உங்கள் வழக்குக்கு அது வெற்றி பெறக்கூடிய வகையில் கூட அமையலாம். அதனால் வழக்காடிகள் கவனத்திற்கு என்னென்னா, மதுரை உயர்நீதிமன்றத்தில் உயர்நீதிமன்றத்தில் வழக்காடிகள் நேரடியாக வழக்குகளை வழக்கு விசாரணை நடைபெறுவதை பார்க்கலாம். மீண்டும் ஒரு சட்ட சந்திப்பை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.